نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تفرح إن الله لا يحب الفرحين. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் பதினாறாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. திருக்குரானினுடைய இரண்டு பகுதிகள் முடிவடைந்திருக்கிறது. அல்லாஹினுடைய பேரருளால் இருபது ஜுசுக்கள் தராவி தொழுகையிலே ஓதப்பட்டு அதை நம்மெல்லாம் நின்று கேட்டிருக்கிறோம். அல்லாஹினுடைய முழுமையான கூலியை தந்தருள்வானாக. மீதமுள்ள ஒரு பகுதியும் நல்ல முறையிலே ஓதி முடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்கள், முதலாவது சூரா சூரத்துன் நம்ல், எறும்பு என்கிற அத்தியாயம். இந்த எறும்பு என்கிற சூறாவிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படை வருவதற்கு முன்பாக எறும்பு தன்னுடைய கூட்டத்தை குறித்து கவலைப்பட்ட சரித்திரத்தை, விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்கு பிறகு ஹுதுஹுது பறவை ஒரு கூட்டத்தை வைத்து ஒரு கூட்டத்தை பார்த்து கவலைப்பட்ட அந்த கூட்டத்தார்கள் இணை வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வந்து சொன்ன விஷயங்கள், அந்த சம்பவங்கள், சரித்திரங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்கு பிறகு சூரத்துல் கசஸ் என்கிற சூரா ஓதப்பட்டது. கசஸ் என்று சொன்னால் சரித்திரங்கள், வரலாறுகள் என்பதாக அர்த்தம். இப்போ வரலாறுகள் நிறைய விஷயங்களை அல்லாஹ் இந்த சூறாக்களிலே சொல்லி காட்டினான். அதற்கு பிறகு மூன்றாவதாக அன்கபூத், சிலந்தி என்கிற ஒரு சூறா ஓதப்பட்டது. இப்போ இந்த நம்மளு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து வருகிற இந்த சூரா பல பயான்களிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரங்களை எல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம். எறும்பினுடைய விஷயங்கள், அதே போல அந்த ஹுது ஹுது பறவையினுடைய விஷயங்கள். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூறா இருக்கக்கூடிய சூரத்துல் கசஸ். இந்த கசஸ் என்கிற சூறாவை இரண்டு பகுதிகளாக அல்லாஹ் பிரிக்கிறான். முதலாவது பகுதியிலே ஒரு அதிகாரத்தை வைத்து ஆட்டம் போட்டவன் எப்படி அவனுக்கு அழிவு இருந்தது என்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது பகுதியிலே பணத்தை வைத்து ஆட்டம் போட்டவன் அவனுடைய அழிவு எப்படி இருந்தது என்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிகாரத்தை வைத்து ஆட்டம் போட்டவன் ஃபிரௌன், அவனுடைய அழிவு எப்படி இருந்தது என்கிற விஷயம் முதலாவது பகுதியிலே வருகிறது. பணத்தை வைத்து ஆட்டம் போட்டவன் காரூன், காரினுடைய அழிவு அழிவு எப்படி இருந்தது, அவனுடைய செல்வம் எல்லாம் எவ்வளவு இருந்தது, அவனுக்கு யார் யாரெல்லாம் உபதேசம் செய்தார்கள், அந்த உபதேசத்தை எல்லாம் அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை, பணத்தை வைத்து ஆணவம் ஆடினான், அதனால் அவனுடைய அழிவு எப்படி இருந்தது என்கிற எல்லா சரித்திரங்களையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருக்குரான்ல காரினுடைய விஷயத்தை அல்லாஹ் இந்த சூறால மாத்திரம்தான் சொல்லி காட்டுறான். அடுத்து ஒரு சூறா அன்கபூத்துல ஒரே ஒரு இடத்துல காரூன் என்கிற வார்த்தை வருது.
இந்த சூறால மட்டும்தான் அல்லாஹ் காரூனுடைய காரூனுடைய சரித்திரத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சரி, யார் இந்த காரூன்? அவன்கிட்ட அவனுடைய குண அதிசயங்கள் என்ன, அவன் எப்படிப்பட்டவன், அவன் ஏன் அழிவுக்குள்ளானான் என்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப காரூன் என்பவன் யார் என்று சொன்னால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த காலத்திலே ஒரு மனிதன், ஒரு பணக்காரர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருக்கமான உறவினரும் கூட. எந்த அளவுக்கு சொன்னா, சிறிய தந்தையினுடைய மகன் தான் காரூன் என்பதாக எழுதுகிறார்கள். இப்போ இந்த காரூனிடத்திலே அல்லாஹ் தாலா மிகப்பெரிய செல்வங்களை கொடுத்திருந்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல கூட வருது, ஏறத்தாழ எழுபது ஒட்டகங்கள் அவனுடைய கசானாவினுடைய சாவிகள் எடுத்துட்டு போகும். எழுபது ஒட்டகங்கள் கசானாவினுடைய சாவி என்று சொன்னால் அவனுடைய கசானா எத்தனை அறைகள் இருக்கும், அந்த கசானாக்குள் எவ்வளவு கசானாக்கள் இருக்கும் என்கிற விஷயத்தை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எழுபது ஒட்டகங்கள் கசானாவினுடைய சாவி மட்டும் எடுத்துட்டு போகும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, காரூனுக்கு அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் கொடுத்திருந்தா நல்ல குரல் வளம் இருக்குமா. தௌராத்தை உக்காந்து ஓதனானா அப்படி எல்லாம் சுத்தி உக்காந்துருவாங்களாம் மல மலன்னு. அவ்வளோ அல்லாஹ் காரூனுக்கு குரல் வளத்தை கொடுத்திருந்தான். இப்போ இவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு காரூன் அல்லாஹ் இவ்வளவு விஷயங்களை கொடுத்து இவன் தனக்கு கொடுத்த செல்வத்தை வைத்து ஆட்டம் போடுகிறான். இது நான் சம்பாதித்தது, அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வம் அல்ல, என்னுடைய முயற்சியை கொண்டு என்னுடைய திறமையை கொண்டு நான் சம்பாதித்த செல்வம் என்று ஆட்டம் போடுகிற போது அல்லாஹ் காரூனை அழிக்கக்கூடிய விஷயங்கள் நேரிடுகிறது. அருமையானவர்களே, காரூனுடைய காலங்களிலே சில நல்லோர்கள் இருந்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல. அந்த நல்ல மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த காரூன் இடத்துல போய் சொல்றாங்க, எப்ப அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அந்த செல்வத்திலிருந்து கொஞ்சம் ஏழைகளுக்கு உதவி செய் என்கிற விஷயங்கள் நல்ல உபதேசங்கள் செய்யறாங்க. அவர்கள் செய்த நான்கு உபதேசங்களை அல்லாஹ் இன்னைக்கு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். காரூனுக்கு செய்த நல்லடியார்கள் செய்த நாலு உபதேசங்கள். இது காரூனுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உம்மத்திற்கான உபதேசம். அல்லாஹ் அதனால குர்ஆன்ல சொல்லிட்டான், கியாமத்து வரைக்கும் அது ஓதப்படும், கியாமத்து வரைக்கும் அது உம்மத்திற்கான உபதேசம். முதலாவது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். ரொம்ப மகிழ்ச்சியில் ஆடாத. அல்லாஹ் மகிழ்ச்சியில் ஆடக்கூடியவர்களை அல்லாஹ் விருப்பப்படுவது கிடையாது. சொன்னாங்க, ரொம்ப மகிழ்ச்சியில் ஆடாத, அதாவது சந்தோஷமே படக்கூடாது. அப்படின்னா ஒரு நல்ல காரியங்களுக்காக வேண்டி சந்தோஷப்படலாம். அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற செல்வத்தை நான் ஒரு தான தர்மம் செஞ்சுட்டு நான் சந்தோஷப்படலாம். அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற திறமையை வேறு ஏதாவது அல்லாஹினுடைய பாதையிலே நான் செலவழிச்சிட்டு நான் சந்தோஷப்படலாம். அந்த செல்வத்தை வைத்து ஆணவ மகிழ்ச்சியில் ஆடாதே. ஆணவ மகிழ்ச்சி என்பது அது அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்பதாக முதலாவது உபதேசம் செய்யறாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா. அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிற திறமையே துன்யாவை கொண்டு நீ என்ன செய், ஆகிரத்தை தேடு. துனியால அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமையை கொடுத்திருக்கிறாங்க. உலகத்துல யாருமே திறமை இல்லாம படைக்கப்படலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை. சில பேருக்கு அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான், சில பேருக்கு அல்லாஹ் நல்ல நினைவாற்றலை கொடுத்திருக்கிறான், சில பேருக்கு அல்லாஹ் செல்வங்களை கொடுத்திருக்கிறான், சில பேருக்கு வேறு ஒரு திறமைகளை கொடுத்திருக்கிறான். இப்படி அல்லாஹ் கொடுத்த திறமையே நீங்க என்ன செய்யுங்க, தீனுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்து ஆகிரத்தை தேடிக் கொள்ளுங்க என்பதாக இரண்டாவது உபதேசம் செய்யறாங்க.
மூணாவது உபதேசம் செஞ்சாங்க, அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலை. காரூனே, அல்லாஹ் உனக்கு நிறைய செல்வங்களை கொடுத்திருக்கிறான், நிறைய உபகாரம் செஞ்சிருக்கிறான். உனக்கு எப்படி அல்லாஹ் உபகாரம் செஞ்சானோ அது போல நீ ஏழை எளிய மக்களுக்கு உபகாரம் செய் என்கிற விஷயத்தை சொன்னாங்க. மூணாவது சொன்னாங்க வபுத்தகி, மூணாவது சொன்னாங்க லா தபுகில் ஃபசாத ஃபில் அர்த், பூமியில குழப்பம் விளைவித்து தெரியாதே என்கிற நான்கு உபதேசங்களை அந்த நல்லோர்கள் காரூனுக்கு சேராங்க. இப்போ இந்த நான்கு உபதேசங்களை கேட்டு காரூன் சொன்ன பதில் இருக்கிறது, இதுதான் அல்லாஹுவால ஏற்றுக்கொள்ள முடியாத பதில். அதன் காரணமாக அல்லாஹ் அளிக்கிறான். என்ன பதில் சொன்னா, என் எனக்கு கொடுக்கப்பட்ட செல்வம் இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது இல்லை, நான் என்னுடைய முயற்சியால, என்னுடைய அறிவால, என்னுடைய திறமையால நான் சம்பாதித்த பணம் என்று பெருமை அடிக்கிற போது அந்த காரூனை அல்லாஹ் அளிக்கிறான். படையோடு போய் கொண்டிருக்கிறான். போய் கொண்டிருக்கிற போது பூமி இருக்கிறது, அது குலுங்குகிறது, நிலநடுக்கம் ஏற்படுகிறது. பாருங்க, அங்க கூட எவ்வளவு ஆணவம் பாருங்க. கூட இருந்த எல்லா சிப்பாய்கள் படையினர்கள் எல்லாம் ஓடி போறாங்க. ஆனா காரூன் ஓடல, அப்படியே நிக்கிறான். எங்க ஓடனா மக்கள் பயந்தாங்கோலின்னு சொல்லிருவாங்களோ என்கிற ஒரு விஷயம், எங்க ஓடனா இவன் சக்தி இல்லாதவன் என்பதாக சொல்லிருவாங்களோ என்று உள்ளத்துல ஒரு ஆணவம். எல்லா மக்களும் ஓடி ஒளியிறாங்க, இவன் மட்டும் அங்கேயே நிக்கிறான். அப்ப அந்த குலுங்கின பூமி இருக்கிறதே, அது காரூன் அப்படியே உள்வாங்கி கொண்டது. உள்வாங்கி கொண்டதல்ல, கியாமத்து வரைக்கும் உள்வாங்கி கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அப்ப காரூனுக்கு சொல்லப்பட்ட நான்கு உபதேசங்கள் அது ஒட்டுமொத்த உம்மத்திற்கான உபதேசங்கள். மகிழ்ச்சியின் ஆணவத்திலே நீ ஆடாதே, மகிழ்ச்சியில் ஆணவத்தில் ஆடுவதை அல்லாஹ் பிரியப்படுவது கிடையாது. உனக்கு அல்லாஹ் என்ன திறமையை கொடுத்திருக்கிறானோ அந்த திறமையை கொடுத்து அந்த திறமையை கொண்டு நீ ஆகிரத்தை தேடு. உனக்கு அல்லாஹ் எப்படி உபகாரம் செய்திருக்கிறானோ அந்த அது போல நீ மக்களுக்கும் உபகாரம் செய். அதே போல பூமியிலே குழப்பம் விளைவித்து தெரியாதே என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த செல்வத்தை நம்ம அல்லாஹினுடைய வழியில செலவழிக்கிறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறது. நான் நான் சம்பாதித்தது என்று முடக்கி வைப்பதற்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கல. கொடுத்து அல்லாஹ் புடுங்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லாஹ் கொடுத்துட்டான். வேறு வழியில ஒரு நோயை கொடுத்து அல்லாஹ் ஆஸ்பத்திரியில அல்லாஹ் பாதுகாக்கணும், ஆஸ்பத்திரியில உட்கார வச்சிட்டான்னு சொன்னா, அப்போ அல்லாஹ் கொடுத்த செல்வம் அல்லாஹினுடைய வழியில நீங்க செல செலவழிக்கிற போது உங்களுக்கு மோசமான சோதனைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பதாக சொன்னாங்க. ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவங்களுடைய மனைவி ஜுபைதா அம்மா, ஜுபைதா அம்மா இருக்கிறாங்களே, ரொம்ப தான தர்மம் செய்யக்கூடியவங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா வந்து கேட்கக்கூடிய ஆளுக்கெல்லாம் வாரி வாரி கொடுப்பாங்க. ஹலீஃபா ஹாரூன் ரஷீதை ஏன் இவ்வளவு கொடுக்கிற, கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா என்றெல்லாம் திட்டுவார்கள். ஜுபைதா அம்மா வாரி வாரி கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு நாள் அப்படியே போய் கொண்டிருக்கிறாங்க கடலோர பகுதியாக. இப்போ கடலோர பகுதியில பலூல் என்று சொல்லக்கூடிய அன்றைய காலங்களில் இறைநேசர்களுக்கு அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவர் அல்லாஹினுடைய சிந்தனையில் சில ஒளர ஒளரக்கூடியவர்கள். அது நமக்கு வேண்டுமானாலும் ஒளரக்கூடிய விஷயங்களாக தெரியலாம். ஆனால் அவர்கள் அல்லாஹினுடைய சிந்தனையில் திக்ருகள் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த பகலூல் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த பீச் மண்ணில் இந்த குழந்தைங்கள்லாம் மண்ணை கட்டி விளையாடும்ல, அது மாதிரி ஒரு வீடு கட்டுறார். இந்த சுபைதம்மா அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வீட்டை பார்க்குறாங்க, பகலூல்கிட்ட கேட்குறாங்க, இந்த வீடு என்ன விலைன்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, இந்த வீடு நாலு திர்ஹம் சொல்றார்.
நாலு திர்ஹமா, சரி நான் விலை கொடுத்து இந்த வீட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு சொன்னா நான்கு திர்ஹத்தை கொடுத்து ஜுபைதா அம்மா அந்த வீட்டை வாங்குறாங்க. அது என்ன வீடு, போட்டு இப்படி கலைச்சா மண் எல்லாம் உளுந்துரும். அது சும்மா ஒரு வீட்டை கட்டியிருக்கிறாரு மண்ணில். அந்த அம்மா தா நாலு திர்ஹம் சொன்னாங்க. அவங்களுடைய உபகாரத்தினுடைய குணம் அது, கொடுக்குறாங்க, வேணும்னே கொடுக்கணும்னு சொல்லி நாலு திர்ஹத்தை கொடுத்து அந்த வீட்டை வாங்குறாங்க. வந்து ஹலீஃபா ஹாரூன் ரஷீத்தை சொல்றாங்க, இது மாதிரி நான் போனேன், ஒருத்தர் மண்ணில் வீட்டை கட்டி வச்சிருந்தாரு, நான் நாலு திர்ஹத்தை கொடுத்து அந்த வீட்டை வாங்கினேன்னு சொல்லி. அவர் என்னன்னு சொன்னா திட்ட ஆரம்பிச்சிட்டார். போய் போய் அந்த வீட்டையா வாங்குவ, அது இப்படின்னு தள்ளி விட்டா இடிஞ்சு மண்ணா போயிரும்ல, அதை போயா வாங்குவ, நாலு திர்ஹத்துக்கு போய் அதை போய் வாங்கியிருக்கிறியே, இப்படி எல்லாம் சொல்லிட்டு அந்த ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அன்று இரவுல தூங்குறான். அன்று இரவு தூங்குறார். தூக்கத்துல ஒரு கனவு பார்க்கிறார். சொர்க்கத்துல ஒரு மாளிகை இருக்கிறது, ஜுபைதா மாளிகைன்னு சொல்லி, ஜுபைதா மாளிகைன்னு சொல்லி சொர்க்கத்துல ஒரு மாளிகை எழுதப்பட்டிருக்கிறார். இவருக்கு ஆச்சரியம். இவருடைய உள்ளத்துல வருது, ஆஹா என் மனைவி நாலு திர்ஹத்தை கொடுத்து அந்த இறை நேசர் இடத்துல இருந்து ஒரு ஒரு தியாக ஒரு சின்ன உதவி செஞ்சா அதன் காரணமாக அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு மாளிகையை கொடுத்துட்டான் என்பதா. இவர் என்ன செய்யறார், பேராசைப்பட்டு அடுத்த நாள் அவரும் போறார் கடற்கரை ஓரமாக. அவர் அதே மாதிரி ஒரு வீட்டை கட்டியிருந்தார். வீட்டை கட்டிட்டு அதே மாதிரி மண்ணுல கட்டியிருக்கிறார். கலிஃபா ஹாரூன் ரஷீத் கேட்டார், நாலு திரகம் தரேன் கொடுத்துரு எனக்கு அப்படின்னு கேட்கிறார். அவர் சொன்னார், நாலு இல்லை நானூறு கொடுன்னு கேட்டார். இது உடனுடைய மனைவிக்கு அவர் பார்க்காம நாலு திரகம் கொடுத்து வாங்கினாங்க. இப்போ நீங்க கனவுல உங்களுடைய மனைவிக்கான மாளிகை நீங்க பார்த்துட்டீங்க, பார்த்தனாலதான் வந்து என்கிட்ட நாலு திரகத்துக்கு கேட்கறீங்க, இது நாலு திரகம் இல்ல நானூறு திரகம் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க செல்வத்துல அது ஏழை எளிய மக்களுக்கு உபயோகப்பட்டதுன்னு சொன்னா அதன் மூலமாக நம்முடைய ஆகிரத்தினுடைய மிகப்பெரிய சேமிப்பாக இருக்கும். செல்வத்தை முடக்கி வைத்து ஆணவத்தில் ஆடக்கூடியவர்கள் அழி அழிந்து போவார்கள் என்கிற விஷயத்தை அல்லாஹ் காரூன் வழியாக இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.